Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக ஆண்களினுடைய இல்லறம் சம்பந்தப்பட்ட எத்தனையோ தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலில் பலவிதமான தெளிவான பதில்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய மர்ம உறுப்பை நீளமாகவும் பெரிதாகவும் தடிமனாகவும் மாற்றக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து முடிக்கும் பொழுது, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்களினுடைய உறுப்பு இருக்கும் நீளத்தை விட இன்னொரு மடங்கு பெரிதாகும். அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பது மட்டுமே. ஏன்னா வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களுக்காக நீங்கள் நேரத்தை செலவீனம் செய்கிறீங்க. வாழ்க்கையில் இல்லறம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய வீரனிடத்தில் போயிட்டு ஒரு பொண்ணு நீ என்னை திருப்தி செய்யலை அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டான்னா அவன் எப்பேற்பட்ட வீரனாக இருந்தாலும் ஒன்றும் இல்லாத பீஸ் போன பல்பாக போ போயிடுவான். ஸோ உளவியல் ரீதியாக ஒரு ஆணை டார்கெட் பண்ணுற விஷயமா இது இருக்குது. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது நாம் அவசியம், அதில் இருக்க உண்மைத்தன்மையை அறிஞ்சிக்கிறதும் அவசியம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட நிறைய கமெண்ட்ஸ் வரதில் அதிகப்படியான கேள்விகளாக வருவது எங்களினுடைய மர்ம உறுப்பு சிறிதாக இருக்கிறது, அதை பெரிது பண்ண வேண்டும், தடிமனாக்க வேண்டும், நீளமாக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விதான். பொதுவா இந்த உறுப்பினுடைய தோற்றம் என்பது ஜீன் ரீதியானது, குடும்ப சந்ததிகளின் ரீதியானது. உங்க குடும்பத்துக்கு என்ன சைஸோ அதுதான் இருக்கும், உங்களுடைய சந்ததியர்களுக்கு என்ன சைஸோ அதுதான் இருக்கும். எல்லா உறுப்புமே அப்படிதான். கண்ணு, காது, மூக்கு, வாய், கை, காலு, உயரம், தலைமுடி இப்படின்னுட்டு எல்லாமே, குரல் முற குரல் முதல் கொண்டு அனைத்துமே ஜீன் ரீதியானது தான். அதனால் எந்த ஒரு உறுப்பையும் செயற்கையான முறையில் பிரமிப்பு அடையக்கூடிய அளவுக்கு பெரிதுபடுத்த முடியாது. பிரமிப்பு அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம், ஆனால் எலுமிச்சம்பழத்தை பூசணி பழமாக்க முடியாது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இருக்கிற அளவினை விட ஓரளவுக்கு, ஓரளவுங்கிறத விட நல்லாவே பெரிது பண்ணலாம். நாம் அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்கணும். ஓகே நல்லா இருக்குன்னு நாம் அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உயரம் என்பது ஜீன் ரீதியானது. ஆனால் செயற்கையான முறையில் சில உடற்பயிற்சிகள் மூலமாக உங்களினுடைய உயரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம், கொஞ்சம் அதிகப்படுத்த முடியும். அதுக்குன்னு நாம் டாலாக ரொம்ப பனைமரத்தில் பாதி அளவுக்கு உயரமாக முடியுமானா முடியாது. ஓரளவுக்கு, அதாவது பார்ப்பவர்களுக்கு ஓகே இவன் கொஞ்சம் ஹைட் ஆகிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நீளத்தை கொடுக்க முடியும். எல்லா உறுப்புமே எக்ஸசைஸ் ரீதியாக பண்ண முடியும். இதில் இந்த ஆண்களினுடைய மர்ம உறுப்பு பற்றி சொல்லணும்னா இது ஒரு வித்தியாசமானது. இது ஒரு வித்தியாசம்னு ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்மளுடைய உடலில் ரெண்டு உறுப்புகள் மட்டும்தான் சுருங்கி விரியும். ஒன்று கருவிழி, உள்ள இருக்க கருவிழி பாப்பா, அது பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்தார்வாறு சுருங்கி விரியும். அடுத்தது மர்ம உறுப்பு. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்தியன்ஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும், சைனீஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும், ஜப்பனீஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நாட்டினுடைய தட்ப வெட்ப நிலையை பொறுத்து அதனுடைய தோற்றம், அதனுடைய சுருங்கி விரிதல் தன்மை இருக்கும். இந்தியன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட உறுப்பு இருக்கிறதே தெரியாது சாதாரண நிலையில. அவங்க தொ அவங்க தொட்டு பார்த்தா தேடணும், எங்கே இருக்குது அப்படின்ட்டு தேடணும். ஏன்னா இதை வச்சு தான் பல பேர் பயந்துக்கிறாங்க. ஐயோ சார் நான் கீழே பார்த்தா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, சிக்குலூன்னு இருக்குது அப்படிம்பாங்க. அப்படிதான் நம்ம இந்தியன்ஸுடைய அந்த உறுப்பின் அந் அந்த தன்மையானது இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இயல்பான நிலையில உங்களுடைய உறுப்பு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் அதுவே எழுச்சி நிலையில நல்லா விரிஞ்சுது அப்படின்னு சொன்னால், எழுச்சியாச்சு நின்றுச்சு அப்படின்னு சொன்னால், சராசரி நீளத்தை விட மூன்றிலிருந்து நான்கு மடங்கு நீளத்தில் பெரிதாகும். இதுதான் விஷயமே. இது நம்ம ஆளுங்க பல பேருக்கு தெரியாது.
என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக இருக்கும்போது அளவு எடுத்துகிட்டு வருவாங்க. இன்ச்சு டேப்லையோ ஸ்கேல்லையோ அளவு எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு குட்டியூன்னு இருக்குது அளவு பாருங்கள், இவ்வளோதான் இருக்குது அப்படிமா. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி சின்னதாகிட்டே போகுதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் டெய்லி சின்னதாகிட்டு போகுதுன்னா, கால சூழ்நிலைக்கு ஏற்ப உறுப்பு சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கிற இடம் தெரியும். குளிர்காலத்தில் தொட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாது, எங்கே காணாமல் போயிடுச்சான்னு தேடுற அளவுக்கு சின்னதாகிடும். ஏன்னா அந்த நம்ம இந்தியன்ஸோடைய மர்ம உறுப்பினுடைய தன்மையே அப்படிதான். சூழ்நிலைக்கு ஏற்பவாறு, தட்ப வெப்ப நிலைக்கு ஏற்றவாறு சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அதனால கரெக்டான நீளம் என்னுடையது இதுதான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக அது எழுச்சி நிலையில மட்டும்தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நல்லா எழுச்சி நிலையில நல்லா டேப் வச்சு அளக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி அளக்கணும்னா, அடிவயிற்றிலிருந்து நல்லா உள்ள தள்ளி அளக்கணும். ஏன்னா எலும்பு இருக்கும் உள்ள, அந்த அடிவயிற்று எலும்பு இருக்கு இல்லையா, அதில் தள்ளி உள்ள தள்ளி தான் அளக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில யாருக்குமே தொப்பை இல்லாமல் பார்க்க முடியல, எல்லாத்துக்குமே தொப்பை காமன் ஆயிடுச்சு. அடிவயிற்று தசை அப்படின்னு இதை சொல்றது. இந்த அடிவயிற்று தசை முடிஞ்ச அளவுக்கு கல்யாணம் வரைக்குமாவது போடாம பார்த்துக்கோங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க, டே கல்யாணம் பண்ற வரைக்குமாவது தொப்பை போடாம இருறா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பல ப பல நேரங்களில் யோசிச்சிருப்போம், தொப்பைக்கும் அடி இது கல்யாணம் பண்றதுக்கும் என்னங்க சம்மந்தம்னு யோசிச்சிருப்போம். காரணம் இதுதான். தொப்பை அதிகமாயிடுச்சுன்னா அடி வயிற்றுல தசை அதிகமாயிடும். இந்த தசை அதிகமாகும் போது அது ஒரு ஒரு இன்ச்சில் இருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் உறுப்பினோட நீளத்தை கவர் பண்ணிடும். இது என்ன பண்ணணும்னா பார்க்கறதுக்கு குட்டியா இருக்க மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ கண்டிப்பாலும் இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது உடல் எடையில கவனமா இருக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு எவ்வளோ நீளம் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா எழுச்சி நிலையில மட்டும்தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்பதான் நீங்கள் செக் பண்ணணும். சரி, எவ்வளவு நீளம் இருந்தா கரெக்ட் அப்படின்னா, இந்தியன்ஸனுடைய சராசரி நீளம், உறுப்பின் நீளம் அஞ்சு புள்ளி ஒரு இன்ச். அஞ்சு புள்ளி ஒரு இன்ச், அதாவது பதினாலு சென்டிமீட்டர் வரும். இந்த அரடி ஸ்கேலில் கொஞ்சோண்டு போகும். ஒரு அதாவது பதினாலு சென்டிமீட்டர் சொன்னால் பதினாலு சென்டிமீட்டர், இன்ச்சில் சொல்லணும்னா அஞ்சு புள்ளி ஒரு இன்ச். இதுதான் சராசரி நீளம். இது வந்து அதிகம்னு நான் சொல்லலை, கம்மின்னு சொல்லலை. இதுதான் மீடியம். இப்படி இந்த அளவில் தான் எழுபது சதவீத ஆண்களுக்கு நீளம் இருக்கும். நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எழுபது ச நூறு ஆண்களில் எழுபது ஆண்களுக்கு இந்த அளவில் தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த அளவே இயல்பான அளவை விட அதிகமானதுன்னு சொல்கிறோம். ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுறதில்ல, ரொம்ப பெருசாக இருக்கிறவங்களும் ஃபீல் பண்ணுறதில்ல. இந்த நடுத்தரத்தில் மாட்டிக்கிறவங்க தான் ஓடி வராங்க. பாருங்க, சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்குமா. நான் சொல்லுவேன், விளையாட்டா சொல்லுவேன், நான் அடப்பெடுக்க போறியாப்பா அதை வச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நீளம் என்பது இல்லறத்தில் மிக முக்கியமான ஒரு பார்ட்டை வகிக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். அது எதுக்கு இருக்கு ஆணுக்கு அப்படின்னா இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே தான் இருக்குதே தவிர அதை வைத்து உங்களோட துணைய உச்சத்தை அடைய வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் ஒரு இருபது சதவீத ஆண்களால் மட்டும்தான் அடைய வைக்க முடியும். ஏன்னா ஆண் உச்சத்தை அடைவதற்கு ரெண்டு நிமிஷமே அதிகம். ஒரு நிமிஷத்துல கூட சில பேருக்கெல்லாம் வந்துடும், வெள்ளையன் வந்துடுவார். ஆனால் ஒரு பெண்ணுக்கு உச்சத்தை அடைய வைக்க பதிமூணு நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் தேவைப்படுது. கால் மணி நேரம் தேவைப்படுது. கால் மணி நேரம் உங்க பொருள் வேலை செய்யுமா? உங்களோட பொருளை வச்சு உங்களோட துணைய அதாவது இடைவிடாது வேலை செய்வீங்களா? முடியுமா? அவ்வளோதான், ஒன்றுமே முடியாது. இதில் வேற சில பேர் சொல்லுவாங்க, நைட் ஃபுல்லாப்பா விடிய விடியப்பா அப்படிம்பாங்க. நம்ம ஆளுங்க பார்த்துட்டு ஐயோ நைட்டு ஃபுல்லாக அவருக்கு டெம்பராக நிற்குதாம்மா, நைட்டு ஃபுல்லாக புகுந்து விளையாடுறாமா, நைட்டு ஃபுல்லாக ஒரு துளி கூட வெளியே வெளியாமா அப்படின்னுட்டு நம்ம கிட்ட வந்து புலம்புவாங்க. நான் சொல்லுவேன், அது என்ன உறுப்பா இல்லை வந்து இரும்பு கம்பியா அப்படின்னு கேட்பேன். அதெல்லாம் பொய். தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆணாக வெளியே காட்டிக் கொள்வதற்கு பல பேர் விடுற புருடா புருடா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம், அதுவே ரொம்ப அதிகம். அவ்வளோதான் பண்ண முடியும் இந்த நைட் ஃபுல்லாக. இன்னும் இன்னும் சில பேர் ஒரு நாள் ஃபுல்லாங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து இயல்பு நிலையை மாற்றிய இயற்கைக்கு முரணான ஒரு விஷயம். இந்த இவ்வளோ நேரம் பண்ணவும் கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இரவு முழுவதும் ஏதாவது ஒரு டேப்லெட்டை பயன்படுத்தியோ மருந்துகளை, மாத்திரைகளை, ஊசிகளை இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் இரவு முழுவதும் செய்யணும்னு விரும்பினாலும் கூட அடுத்த ஒரு வாரத்துக்கு உங்களால் எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஒரு சோர்வினையும் உடல் உபாதைகளையும் அந்த ஒரு இல்லறத்தில் ஒரு சலிப்பையும் அது ஏற்படுத்திவிடும். அந்த இல்லறத்தினோட பேரே பார்த்தீங்கன்னா சிற்றின்பம் அப்படின்னு சொல்றாரு. பேரே சிற்றின்பம் தான்.
ஏன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்கும் அந்த இன்பம். நாம் இங்கே விடிய விடிய பண்ணால் அதில் எங்கே சிற்று இன்பம் இருக்குது, அது பேரின்பம் ஆகிடும். பேரின்பத்தை வந்து நாம் தொடர்ச்சியாக அனுபவிக்க விரும்ப மாட்டோம். இப்போ டெய்லி இரவு முழுவதும் பண்ணணும்னா அது ஆறு மாதம் பண்ணினீங்கன்னா என்ன ஆகிறது உடம்பு? அதனால் இயல்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இயல்பு நிலை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ப்ராக்டிக்கல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு நேரம் தான் பண்ண முடியும்னா இவ்வளவு நேரம் தான் பண்ண முடியும், இது இவ்வளோதான் செய்ய முடியும்னா இவ்வளோதான் செய்ய முடியும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஆணால் நான்கு நிமிடங்களிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் வரை உங்களால் ரெண்டு பேரோட மர்ம உறுப்பையும் இணைத்து அந்த குழந்தை பிறத்தலுக்கான ப்ராசஸ், ஒரு இன்னும் விளக்கமாக சொன்னால் ஆண்களுக்கு அவர்களினுடைய வெள்ளையனை ஆறு நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் கட்டுப்படுத்தி அந்த உட்புகுதல், ரெண்டு உறுப்புகளும் உட்புகுதலுக்கான நிகழ்வை செய்தார்கள் அப்படின்னு சொன்னால் ஆண்கள் it's normal அப்படின்னு சொல்லுவோம். வெரி நார்மல், இதுவே போதுமானது. ஆனால் ஒரு பெண்ணை வந்து சந்தோஷ நிலை அடைய, உச்ச நிலை அடையிறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் தேவைப்படுது. அப்போ நம்மளுக்கு வந்து உறுப்பை பயன்படுத்தி அவர்களை ரொம்ப நேரம் சந்தோஷப்படுத்தணும்னா ரொம்ப சொற்ப பேரால தான் முடியும். அதுவும் ப்ராக்டிக்கலாக ரொம்ப ரொம்ப ரேர், எப்பயாவது ஒரு தாட்டி தான் அப்படி செய்ய முடியும். ஸோ என்ன பண்ணணும்னா நாவால் வருடுவது, தொடுவது, உண தொட்டு உணர்வை ஏற்படுத்துவது, புற விளையாட்டு, இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்மிஷங்கள், இதை பயன்படுத்தி தொடர்ச்சியாக யூஸ் பண்ணி உபயோகப்படுத்தி அவங்கள உச்சத்தை அடைய வைக்க முடியும். சரிங்களா? இது மிக மிக ஒரு இம்பார்ட்டன்ட். சரி, இப்போ ஆண்களோட விஷயத்துக்கு வருவோம். அதுதான் இன்னைக்கு பெரிய ஒரு மேட்டராக இருக்குது. ஆண்கள் அவர்களினுடைய மர்ம உறுப்பை ஃபஸ்ட்டு அளந்துக்கணும். அது அஞ்சு புள்ளி ஒரு இன்ச் இருக்குது அல்லது அதுக்கு மேலே இருக்குதுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னா it's normal. நான் சொல்கிறது எழுச்சி நிலையில். தம்பி தூங்கிட்டு இருக்கும்போது அளந்துட்டு ஐயோ எனக்கு குட்டியாக போச்சேன்னு வந்து சொல்லக்கூடாது. எழுச்சி நிலையில் நல்லா உணர்ச்சி படுத்தி நல்லா பாம்பாட்டம் நிற்கும் போது அள அளவெடுக்கணும். மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தால் நார்மல், அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சு இருந்தால் அதுதான் சராசரி, அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சுக்கு மேலே இருந்தால் ஓகே, கொடுத்த வரைக்கும் சந்தோஷம்னு வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சுக்கு குறைவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணோட மர்ம உறுப்பு முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கும். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, சுருக்கு பை மாதிரி, பாட்டியோட சுருக்கு பை மாதிரி அந்த நரம்பு சுற்றி தான் அந்த அந்த நாட் இருக்கும். நரம்புக்கு உள்ளே போச்சு அப்படின்னு சொன்னால் வெறும் காற்று பை தானே, அதனால அப் அப்படி தான் இருக்குமே தவிர ரெண்டு இன்ச்சு இருந்தாலே கூட போதுன்னு தான் சொல்கிறாங்க. நாம் ஒரு மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாவே it's completely fine அப்படின்னு நாம் சொல்கிறது. எனக்கு இந்த அளவில் இருக்குதுங்க. பெரும்பான்மையான நபர்கள் சொல்கிறதே அதுதானே, இருக்கிற அளவில் அது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, இன்னும் எனக்கு பெருசாக வேணும், என்னமோ அது அது பெருசாக இருந்தால் தங்கமலை பொழியிற மாதிரி நம்ம ஆளுங்க எனக்கு அது பெருசாக வேணும் பெருசாக வேணும். இது என்ன ஒரு விதமான கவர்ச்சின்னு எனக்கு புரியல. இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து வருட அளவில் தான் இது ஒரு கவர்ச்சியாக மாறிடுச்சு. ஏன்னா தவறான படங்கள், ஒப்பீடுகள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு மற்றவரோட நம்ம கம்பேரிசன் பண்ணுறதும் ஒரு ஆசையை வந்து கே ஏற்படுத்துறதுனால அந்த விளைவுகள் தான் நான் சொல்லுவேன். இது இதை பற்றி நான் சொல்லணும்னா இது நம்ம காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கோம், பல பேருக்கு இது மன உளைச்சலாக போயிட்டு இருக்குது. மன உளைச்சல் படுறாங்க, சில பேர் சூசைட் அட்டம் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. ரீசெண்டாக ஒருத்தரை பார்த்தா அவருக்கு வந்து நாலு இன்ச் அளவு அளந்து பார்த்தா நாலு இன்ச்சு நல்லா எழுச்சி நிலையில். அவர் என்கிட்ட சொன்னது, எனக்கு வாழவே பிடிக்கலிங்க அப்படின்னா. ஏங்க அப்படின்னு, இந்த மாதிரி சின்னதாக இருக்குதுங்க, நான் எப்படி கல்யாணம் பண்ணி எப்படி சந்தோஷப்படுறது? யார் ஃபஸ்ட்டு நாலு இன்ச்சு என்ன சின்னதுன்னு சொன்னது? இதனால் உங்களால் ஏன் ஏன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு யார் சொன்னதுன்னா, இல்லைங்களா பார்க்குறேன் இல்லைங்க, படத்துலலாம் பார்க்குறேன், நல்லா பெருசு பெருசாக தொன்னை தொன்னையாக வச்சுருக்காங்க. ஏங்க அதில் வந்து கேமரா பயன்படுத்துகிறாங்க, லென்ஸை மாற்றி மாற்றி பயன்படுத்துகிறாங்க, ஜூம் பயன்படுத்துகிறாங்க, ஊசிகளை பயன்படுத்துகிறாங்க, மாத்திரைகளை பயன்படுத்துகிறாங்க. மற்றவங்களோட கம்பேரிசன் பண்ணோம்னா அவருக்கு அவர் ஹைட்டாக இருப்பார், நீங்கள் குட்டையாக இருப்பீங்க, அவர் வெள்ளையாக இருப்பார், நீங்கள் கருப்பாக இருப்பீங்க. இந்த கம்பேரிசன்லாம் இருக்குது. இதை வச்சு எப்படிங்க நீங்கள் உங்களால் முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க பெருசாக இருந்தால் தான் ஆண் அப்படிங்கிற அளவுக்கு. நான் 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 என்ன சொன்னேன், ஒரு கல்லை கட்டி தொங்க விட்ருங்க பெருசாகிடும் அப்படின்னா. அவர் என்னங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உடனே அவர்கிட்ட நான் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு மூணு டிப்ஸு சொல்கிறேன், அந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்துங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கன்னாரு. அவர் ஓகே சொல்லுங்க அப்படின்னு. முதல்ல என்ன நான் சொன்னேன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் கையை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். கையை உங்களோட மர்ம உறுப்புக்கு போகவே கூடாது. ஏன்னா தனக்கு தானே இன்பத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு நம்ம ஆளுங்க போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி தள்ளுறாங்க. அது தப்பான்னு கேட்டால் அது அது ஓகே தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, it's natural. But ஆனால் நம்ம ஆளுங்க ஓவராக குலுக்கும் போது கொஞ்சம் சோர்வடைஞ்சிருது, உறுப்பு வந்து சோர்ந்த சோர்வடைஞ்சிருது. அதை பார்த்துட்டு நம்ம ஆளுங்க இது காமன், இது நார்மல், ஒரு நாலஞ்சு நாளில் அவர் மறுபடியும் எந்திரிச்சிருவாருன்னு நம்மளுக்கு தோணாது. ஐயோ சுருங்கிட்டாரு, ஐயோ சின்னதாயிட்டாரு, ஐயோ எந்திரிக்கலி அப்படின்னு தான் தோணும். அதனால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் விட்டுடுங்க, எதையுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு அந்த டெஸ்டோஸ்டிரான் இந்த டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக உடம்புல சுரக்கும் பொழுது சூப்பராக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எழுச்சி நிலை கிடைக்கும். ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் கையை வச்சுட்டு கம்முன்றுங்க. அடுத்தது டெய்லி நைட்டு தூங்கும்போது தேங்காய் எண்ணெய் இருக்குது. அது வந்து பியூர் தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். கடையில் விற்கிற தேங்காய் எண்ணெயில் நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே தேங்காய் பால் எடுத்து தேங்காய் எண்ணெய் சும்மா ஒரு சின்ன டப்பாவில் சேகரித்து வச்சுக்கோங்க. நல்லா அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயை வந்து டெய்லி நைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து உங்களுடைய உறுப்பில் தடவிட்டு நல்லா ஒரு மெல்லிய ஒரு மசாஜ் ஒரு பத்து நிமிஷம் பண்ணிவிடுங்க. ஏன்னா நரம்புகள் துவண்டு இருந்தால் கூட இந்த மசாஜ் மூலமாக நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு எழுச்சியை ஏற்படுத்த முடியும், ஹீட்டை குறைக்க முடியும். இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணுங்க. ரெண்டாவது சொன்னேன் தேங்காய் எண்ணெய் மசாஜ், அதுவும் சுத்தமான பாலிலிருந்து காய்ச்சிய தேங்காய் எண்ணெய். பாலை வந்து அடுப்பில் ஏற்றிட்டு காய்ச்சணும். இது வந்து யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, அதன் பிரகாரம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு நான் சொல்கிறது எல்லாமே ஃபிஃப்டீன் டேஸ் ப்ராசஸ் தான், செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அப்பயே வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க, பிரச்சனை இல்லை. அடுத்து உங்களோட மர்ம உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை எடுத்துருங்க. ஹேர் ஃபுல்லாத்தையுமே எடுத்துருங்க. ஆனால் முடிகள் அதிகமாக இருக்கும்போது அதுவே ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கவர் பண்ணிடும். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு தோற்றத்தையும் சின்னதாகிற மாதிரி ஏற்படுத்திடும். இதை பார்த்துட்டு நம்ம ஆளுங்க ஐயோ சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு அடிச்சுக்குவாங்க. அதனால் சுற்றி இருக்கிற முடிகளினுடைய அந்த ஒரு எண்ணிக்கையும் ஃபுல்லாகவே எடுத்துருங்க, முடியை எடுத்துருங்க, ட்ரிம் பண்ணிவிடுங்க. ஷேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காயாயிட போகுது, பத்திரம், ட்ரிம் பண்ணிவிடுங்க. இந்த மூணு விஷயத்தையும் செஞ்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களோட தம்பியை நீங்கள் வந்து தட்டி எழுப்புங்க. எப்போ? பதினஞ்சு நாட்கள் கழித்து. அப்போ நிப்பாரு பாருங்க. ஏன் கண்ணாடியில் பார்க்க சொல்கிறேன்னா, மேலேருந்து கீழே ஒரு பொருளை பார்க்கும்போது சின்னதாக தான் தோன்றும். நம்மளால என்ன பண்ணுவாங்க, நின்றுக்கிட்டு மேலேருந்து கீழே பார்ப்பாங்க, சின்னதாக இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டோ உக்காந்துக்கிட்டோ பார்க்கும்போது பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும். அதனால் எப்பயுமே உங்களுடைய உறுப்பை பார்க்கும்போது கண்ணாடியில் பாருங்கள். அப்போ தான் அது என்ன சைஸில் உண்மையாக இருக்குன்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுவே போதும். இதை தவிர நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் மருந்து சாப்பிட்டேன் மாத்திரையை சாப்பிட்டேன்னு ஓடாதீங்க. ஒரு பெண்ணை திருப்தி பண்ணுறதுக்கு உறுப்போட அளவு முக்கியம் அல்ல. எப்படி இருக்கோ அதை வச்சு என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது தான் முக்கியம். உளவியல் ரீதியான சில மன உளைச்சல்களுக்கு இந்த மூணு டிப்ஸையும் பயன்படுத்தி நீங்கள் அதிலேருந்து தீர்வை அடைஞ்சிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.